இது நமக்கு தெரியும், மூன்றாம் வேற்றுமையில தெரியும். ஆள், ஆண், ஒடு, ஓடு, இந்த நாலு வந்து தான் மூன்றாம் வேற்றுமை உருபுகள். இதுல ஆள், ஆண் கருவி பொருள் மற்றும் கருத்தா பொருளில் வரும். கருவி பொருள் மற்றும் கருத்தா பொருளில் வரும். ஓகேங்களா? எடுத்துக்காட்டு எழுதிக்கோங்க. மரத்தால் சிலை செய்தான். மரத்தால் சிலை செய்தான். அடுத்தது உளியால் சிலை செய்தான். உளியால் சிலை செய்தான். இதுல மரம்னு இருக்கு இல்லைங்களா, அது முதற் கருவி. உளின்றது என்னது? துணை கருவி. ஸோ ரெண்டையுமே பயன்படுத்தி என்ன வருது? இது சிலை செய்யறது வரும்.
சிலை.
சரிங்களா? அதனால தான் அந்த கருவி பொருள் அப்படின்றது வருது. அடுத்தது கருத்தா பொருள்னு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு எடுத்துக்காட்டு எழுதிக்கோங்க. புறந்தூய்மை நீரான் அமையும். புறந்தூய்மை நீரால் அமையும். ஓகேங்களா?